ஸ்டாண்ட் எடுத்துட்டேன்.
ஆனால் எதற்கு உண்மை? வாங்க யா சிஸ் வாங்க. ஹாய் கீர்த்து வாங்க. ஹாய் அண்ணி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். வாங்க, எப்படி இருக்கீங்க? லைவ்ல வரவங்களா லைவுக்கு வந்து லைக் கொடுத்துக்குங்க. வாங்க, எப்படி இருக்கீங்க? வாங்க தர்ஷினி. லைக்குங்கிறது அந்த தம்ப் சிம்பிள் இருக்குல்ல, அதான் லைக். எங்கள் வீடியோவுக்கு மேலே வந்துட்டு உங்களுக்கு அந்த இது காமிக்கும், அதான். அண்ணா லைக் போட்டேன், thank you. அண்ணி லைக் போட்டிங்களா? Thank you. வாங்க, ஹாய் சொல்லுங்க அக்கா. ஹாய் வாங்க வினு அம்மு அஃபிஷியல் வாங்க, எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? வாங்க, நல்லா இருக்கேன். ராகவி ராகவி வாங்க, எப்படி இருக்கீங்க? நான் வந்து வெளியில் உட்காந்துருக்கேன். ஹாய் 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 வாங்க, எப்படி இருக்கீங்க? Hi sweet hearts Muneeswaran hi. Hi அக்கா. தம்பிங்க எங்கே காணோம்? ஒரு தம்பி உள்ளே இருக்கான், இன்னொரு தம்பி கிளாஸ் போயிட்டான். டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? குடிச்சிட்டோம். நீங்கள் குடிச்சிட்டிங்களா? அப்புறம் என்ன அண்ணா காணோமா? அண்ணா இருக்காங்க, வந்துடுவாங்க. வாங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் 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 வாங்க. எந்த டிஸ்ட்ரிக் மேடம்? நான் மயிலாடுதுறை. நாங்கள் வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்ங்க.
அண்ணன் இருந்தால் தான் ஜாலியாக ஜாலி. ஆமாம், அண்ணன் ஜாலியாக பேசுவாங்க. பேட் கமெண்ட்ஸ்க்கெலாம் பயங்கரமாக ரிப்ளை கொடுப்பாங்க. லைக் கொடுத்துக்குங்க லைவ்ல வரவங்களாம். ஹாய் மேடம், ஹாய், வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். உன் பேர தினமும். சிஸ், லவ் மேரேஜா நீங்கள்? கண்டிப்பாக. ஹாய் கிங் காங், ஹாய், வாங்க. எப்படி இருக்கீங்க king Kong? I am from Bangalore. Oh okay okay. Harish Gowda, ಬನ್ನಿ, ಹೇಗಿದ್ದೀರಾ? ಬ್ಯಾಂಗ್ಳೂರಲ್ಲಿ ಎಲ್ಲಿದ್ದೀರಾ? ಅಮ್ಮ ಮುರುಗೇಸನ್ வந்துட்டேன். வாங்க வாங்க டீச்சர், வாங்க. எப்படி இருக்கீங்க? வாங்க, லைக் கொடுத்துக்குங்க. லைக் கொடுத்துட்டு வாங்க லைவுக்கு. குட் ஈவினிங், குட் ஈவினிங், வாங்க, வணக்கம். ஹாய் செல்லம், stylish beauty, hi hi hi, வாங்க. லைக் கொடுத்துக்குங்க லைவ்ல வரவங்களா. உங்கள் நேம் என்ன? என் name Saroja. Hey nice, I stay is Basavanagudi. ಓ ಆಯ್ತು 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 ಆಯ್ತು. டுமாரோ எக்ஸாம் தானே தம்பிக்கு? English exam sister. உன் மூஞ்சி எத்தனை டைம் தான் பார்க்குறது? ஏன் பார்க்குற? கிளம்பி வெளியே. ஹாய், வாங்க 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 வாங்க. நான் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃப் தான். அப்புறம் ட்ரெஸ் சேல் பண்ணிகிட்ருக்கோம். உன் பேர தினக்கும் குயிலானே. ஹாய் அக்கா, my name is Narmada. Hi Narmada sister, என்ன படிச்சிருக்கீங்க? New subscriber, thank you. Vetri Selvan, hi சொல்லுங்க. ஹாய் கிட்டி கிருஷ்ணா, ஹாய், வாங்க. எப்படி இருக்கீங்க? வாங்க, லைக் கொடுத்துக்கோங்க. Where do you stay? Where do you ஸ்டேவா? ನಾವು ಇರೋದು ಒಂದು ತಮಿಳ್ನಾಡು, ತಿರುಪೂರ್ ಡಿಸ್ಟಿಕ್. சிஸ், அண்ணா இல்லையா? அண்ணா வருவாங்க. You so cute couples, thank you. You so cute couples. ஒரு ப்ராங்க் யோசிச்சு சொல்லுங்க சொல்லுங்க. அவர் வரதுக்குள்ள சொல்லிருங்க. இன்னைக்கு பண்ணலாம் தான் பார்த்தேன். இன்னைக்கு டைமில் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, திடீர்னு காய்ச்சல் வந்துருச்சு. Hi sister, how are you? சொல்லுங்க. நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஹாய் வாங்க பிங்கி சரண் பிடிஎஸ். ஓகே வெற்றி செல்வன், வெளியே போனீன்னா நீ முடிச்சுட்டு வந்துடலாம் போ. லைக் கொடுத்துக்குங்க லைவ்ல வரவங்களாம். கொசு பின்னி எடுக்குதுங்க. சீக்கிரம் அவர் வந்துருவாரு. எப்பா I am back சித்தி. யாருப்பா அந்தமான் சாக்லேட்? வாங்க. சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டேன். 600 லைக் போட்டேன். 600 லைக் போட்டிங்களா? நானும் இங்கே 7 லைக்கில் தான் நிற்கிது. ஓகேடா போடா. அப்படியா? ம் ஓகே. டிப்ஸ் கொடுத்துருக்கீங்களா? ஓகே நன்றி. பேசிட்டு போகிறாங்க. அவங்களால பேசதானே முடியும். அவங்கள எனக்கு வந்து சோறு போடுறாங்க, அவங்கள எனக்கு சம்பாரிச்சு கொடுக்குறாங்க. வாய் அவங்க பேசுகிறாங்க, பேசிட்டு போகிறாங்க. என்னமோ என்னை மட்டும்தான் வந்து பேசுகிற மாதிரி வந்து லைவ்ல சொல்கிறீங்க. ஐயோ வந்துட்டீங்களா? பிளாஸ்டிக் பள்ளி வச்சிருக்கீங்களா? வாங்கணும். எந்த கடையில் விற்கிதுன்னு தெரியலையே. கொசு கடிக்குது. நெட்டில் ஆர்டர் போடுறதா? ஓகே. ஏய் மியூட். ஓகே, நெட்டில் ஆர்டர் போடுறேன். டெய்லியும் 2 டைம்ஸ் லைவ் வந்தால் எப்படி சிஸ்? அனுஸ்ரீ சிஸ்டர் நீங்கள் ஏன் அதான் சாப்பிட்டு போட்டு ப்ராங்க் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். ஓகே கண்டிப்பாக. எவ்வளோ உங்களுக்கு என்ன? எவ்வளோ உங்களுக்கு தமிழன் கேமிங்? ம் எப்போவாவது வந்தால் தான் இன்ட்ரெஸ்ட் இருக்குமா? எங்களுக்கு டெய்லி வரும். என்ன பண்ணுறது? டெய்லி உங்கள் கூட பேசாமல் எங்களுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. டெய்லினாச்சும் உங்ககிட்ட பேசிடணும். எங்களுக்கு வந்து கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கும். நீங்கள் பேசுறது, எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறதெல்லாம். Sis please. Okay okay, கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். அண்ணா குசு போட்டார் சிஸ். என்னது? எல்லாரும் போடுறது தானே. அம்மனா கூப்பிடு சாமி. ஆத்தா ஃபோன் எடுத்து கூப்பிடு போ போ. நான் என் அசை வச்சு செஞ்சு அந்த ப்ராங்க். அப்படியா, நல்லா இருந்துச்சுங்களா? என்ன பண்ணுறீங்க? வாங்க சபரிவாசன் பிளாக் வாங்க. கீர்த்தி ஹாய் வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? போர் சிஸ் உங்கள் லைவ் போர் அடிச்சா போங்க அனுஸ்ரீ சிஸ்டர். தயவு செஞ்சு போர் அடிச்சா போங்க. ஹாய் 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 வாங்க. விடுகதை கேட்கலாமா? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம் கீர்த்தி சிஸ்டர். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். ரிங் லைட் வச்சு லைவ் பண்ணுங்க. லைவ் பண்ணுங்க. இப்போதான் போர் நீங்கள், அப்புறம் எதுக்கு ரிங் லைட் வச்சு பண்ண சொல்கிறீங்க? எனக்கே தெரியாது சிஸ்டர். இப்போல்லாம் வந்து யூடியூப்ல அந்த அளவுக்கு வியூஸ் கொடுக்க மாட்டேங்கிறான். நிறைய யூடியூபர்ஸ் வந்துட்டாங்க. டீ குடிச்சாச்சா? குடிச்சிட்டேன். நிறைய யூடியூபர்ஸ் வந்துட்டாங்க. எங்கே பார்த்தாலும் எல்லா யூடியூபர்ஸாக தான் இருக்காங்க. அக்கா அண்ணா எங்க அக்கா? அண்ணா தான் வருவாங்கம்மா. அண்ணா எங்க அக்கா? அண்ணா வருவாங்க. உன் பேரு தினம் குயிலானேனா. டுடே என்ன ஸ்பெஷல் சிஸ்டர்? இன்னைக்கு கோயிலுக்கு போகிறோம். எங்கள் ஊரில் தேர், நாங்கள் கோயிலுக்கு போகிறோம். பிளாக் ஆயிட்டேனா? நான் இருக்கிறதே இப்படிதான்டா டேய். நான் இப்போ இருக்கிறதே இப்படிதான். யூடியூப் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. அனுஸ்ரீ, நீங்க நல்லவங்களா கெட்டவங்களா? தம்பி என்ன பண்றாங்க? ஒரு தம்பி கிளாஸ் போயிட்டான். இன்னொரு தம்பி ஃபோன் அடிச்சு பேசிட்டு இருக்கான். அண்ணா எங்க அண்ணி? அண்ணா வருவாங்க. அக்கா உங்களுக்கு கார் ஓட்ட தெரியுமா? ஓ கார் ஓட்டுவனே. ஆனா அண்ணா கார் கொடுக்க மாட்டேங்கிறார் ஓட்டுறதுக்கு.
லைக் கொடுத்துக்குங்க. லைவ்ல வரவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க சேனலை. Hi bye. ஐயோ, இத்தனை தேங்காயெல்லாம் போட்டிருக்கிறேன்.
தேங்காய் வெங்காயம் எல்லாமே போட்டு.
இது எனக்கு பிடிக்காது தேங்காய் போட்டா.
தேங்காய் போட்டால் பிடிக்காது.
When you but live video wear mature dress.
தேங்காய் எல்லாமே போட்டு மிக்சடாக போட்டால் அழகாக இருக்கிறதா பிடிக்கவே முடியாது.
ஓகே, கண்டிப்பா. ஓ மச்சான் அழகா இருக்கா. யாராவது பொறிக்கு வந்து தேங்காய் போட்டு சாப்பிடுவாங்களா? பைத்தியம். ஆமாம்மா, நீ வேற.
ஒரு சில நேரத்தில் நல்லது செய்யலாம்னு நினச்சி நானே பழி பண்ணிடுவேன்.
நீ ஆமா, இது எதுக்கு தேங்காய் போட்ட பைத்தியமாட்ட? ஓகே போடுறோம். ஹாய் வாங்க சரோன் மெரிலின். ஆமாடா, 9th தம்பி. 20வது லைக். எங்க 11 லைக் தான் வந்திருக்குது. எப்படி 20 லைக்கு?
இந்த பேண்ட் எங்கே இருக்குது? இந்த பேண்ட் எங்கே இருக்குது?
2 இயர்ஸ் ஆச்சு சிஸ்டர் யூடியூப் வந்து. வாங்க ராஜேஷ் சிஸ்டர், வாங்க பொரி சாப்பிடலாம். ஹாய். பொரி தேங்காய், ஓ கடல, ஒரு பொரிய திங்கலாம்னு நினச்சா இதை இத்தனை போட்டு வந்தா எப்படி சாப்பிடுவாங்க? நாளைக்கு தான் எக்ஸாம் தம்பிக்கு இங்கிலீஷ். அறிவு தான் உன் புருஷன். 7 மணிக்கு போகணும். இன்னைக்கு எங்க ஊர்ல தேர். கண்டிப்பா நல்லா படிக்க சொல்றேன். போகணும்டா, இனிமே தானே.
தேர்ல வச்சு முடிச்சிருப்பாங்க.
ஆ ஆஹா.
முடிச்சிருப்பாங்க தேர்ல. நேரம் இழுத்துருவாங்க எப்பவுமே தேரை.
ம்
ஆனால் மூட மாட்டாங்க.
அம்பிகா வாங்க. ராஜா ராஜா வாங்க, எப்படி இருக்கீங்க?
வெளியே இருக்கார். அப்படியா? தூத்துக்குடியில இருக்கீங்களா? சூப்பர். தம்பி ஆர்ட்ஸ் குரூப் எடுத்திருக்காண்டா. ஆர்ட்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸா? எனக்கு நாளைக்கு எக்ஸாம் முன்ன பார்க்காம இருக்க முடியல. சரிடா சரிடா, பார்த்துட்டு போய் எக்ஸாம் எழுதிட்டேன். நாங்க வந்து mulanurமா. நீங்கள் எல்லாரும் இல்ல சிஸ்டர், மீனு சிஸ்டர் அவங்களும் ஜாலியா ப்ரொமோஷன் போயிருக்காங்க. பொரிடா தங்கம், பொரி. யாராவது பொரி பிடிக்கும்?
சுத்திட்டு வந்துருச்சாட்டு போட்டோ போட்டுருக்காங்க.
ம். வேலைக்கு போயிருக்கேன். Okay bye. Okay, நான் என்ன பண்றது சொல்லுங்க. நாங்க எங்க வீட்டுல இருக்கோம். எங்க ஊர்ல தேரு, இனிமேதான் கிளம்பணும். அண்ணா இங்கதான் இருக்காங்களா?
சொல்லுங்க, யாரு என்ன பேசுறீங்க?
மணி என்னாச்சு?
ஆரம்பு.
கேஆர் பிளாக்ஸ் வாங்க அக்கா. அண்ணா அண்ணா இங்க எங்க இருக்காங்க? ஹாய் karthisaro. நீங்க சுமதி காதுக்கு எவ்வளவு மொய் வச்சீங்க? எங்கனால முடிஞ்சது. அண்ணா இங்கதான் உட்காந்துருக்கா. நீங்க mulanur எங்க அக்கா? நாங்க mulanurல சாணார்பாளையமா. ஹாய் ஜோதிகா வாங்க. அதான் எவ்வளோ எவ்வளோ சொன்ன அக்கா. என்ன படிக்க முடியல அப்படியா? ஏன் 9 மணிக்கு லைவ் வர மாட்டேங்க? நான் எதிர்பார்த்துக்கிட்டே 9 மணிக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்களா? எல்லாம் தூக்கம் வருதுன்னு போயிடுறாங்க. அதனாலதான் இந்த டைம் நான் வந்துடுறது. இந்த டைம்ல மத்தியானமெல்லாம். ம்.
ஹாய் ஹாய், வாங்க வாங்க வாங்க. என்ன படிக்க முடியல ரிப்ளை. வெற்றி செல்வன் படிச்சிட்டேனே. நைட்டுக்கு டின்னர் என்னதுக்கா? சாப்பாடு தான். ஹாய் அண்ணா, வாங்க. ராஜேஸ்வரி சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ராஜஸ்ரீ, நீங்கள் லைவ் வந்து என்ன பண்ண போறீங்க? பைசாக்கு பிரயோஜனம் இல்லை சிஸ். இருந்துட்டு போட்டு இப்போ என்ன பைசா, இதில் என்ன பைசாவை போடுறீங்க? இல்லை இல்லை, அப்புறம் என்ன விடுங்க. வெள்ளகோயில் சாணார் விளையுமா? வெள்ளகோயில் சாணார் விளையுமா? இல்லை இல்லை. ஹாய் ஹாய் அம்மா, வாங்க வாங்க. ரேபல் ஆக்சுவலாக லைவ் வர்றது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக, ஒரு ஜாலிக்காக, சும்மா நம்ம பேசலாம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ உங்களுக்கு வேலை இருக்கும், வேலை இருக்கிறவங்க லைவ்ல வந்து எங்களோட ஷேர் பண்ண போகிறது இல்லை. ஸோ ஃப்ரீயாக இருக்கிறவங்க நீங்கள் லைவ்ல வரீங்க, வந்து ஷேர் பண்ணுறீங்க. ஸோ அந்த மாதிரி தான், அதுக்கு தான் லைவ் போடுறோம். இப்போ நாங்கள் ஃப்ரீயாக இருக்கிறோம், அந்த டைமில் வந்து நாங்கள் லைவ் போடுறோம். ஸோ நம்மளே பேசிக்கிறோம், அவ்வளோதான். இதுக்கு தான் லைவ் போடுறோம். இதில் வேறு பிரயோஜனம் இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி எந்த பிரயோஜனம் இல்லை. இருந்தாலும் இது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக. நைட்டுக்கு என்ன சமையல்? சாப்பாடு தான். Chandini JP bro, I love your family members, prayer for you. கண்டிப்பாக கண்டிப்பாக சிஸ்டர். ஃபேஸ் கிளியர் தெரிய மாட்டேங்குது என்ன? இல்லை, எனக்கு ஃபோனில் கிளியராக இருக்குது, பட் ஆனால் இதில் ஏன் கிளியராக இல்லைன்னு தெரில.
டவர்.
நெட்ஒர்க் ப்ராப்ளம் தான். நெட்ஒர்க் ஸ்லோ கனெக்ஷன் அடிக்கடி வருது, அதனால கூட இருக்கலாம். ப்ராப்ளம் நின்றுச்சு பார்த்தீங்களா? கேஆர் பிளாக் சிஸ்டர், நீங்கள் அனுப்புன மெசேஜோட அப்படியே நிற்கிது. இன்னைக்கு டிரைவிங் போகலையா அண்ணா? டிரைவிங் இன்னைக்கு போகல. வெள்ளகோயில் சாணார் விளையமாக்கல். இல்லை இல்லை, வெள்ளகோவில் சாணார் விளையங்கிறது, சாணார் பாயங்கிறது நிறையா இருக்குது. இப்போ mulanurல ஒரு சாணார் பாளையம் இருக்குன்னா அது மீனா லைஃப் ஸ்டைல். mulanur நாங்கள் mulanurே தான். நீங்கள் குழப்பிக்கவே குழப்பிக்காங்க. சாணார் பாளையம்லாம் கிடையாது, mulanurே தான் நாங்கள். வேறு என்ன பேசுறதுன்னு தெரியல அண்ணா. என்ன பேசுறதுன்னு தெரியலையா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன பண்ணுறீங்க வீட்டில்? நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
சொல்லுங்கள் ராஜேஷ் சிஸ்டர். தம்பிக்கு நாளைக்கு எக்ஸாம் அண்ணா, அவரை படிச்சிருப்பாரா? நீங்கள் எதுவும் சொல்லித்தர தேவை இல்லை. அங்கே சொல்லித்தர தேவையில்லை, அவங்க மிஸ் சாரே சொல்லி கொடுத்துட்டாங்க. அவன் வந்து இப்போ கூட டியூஷன் தான் போயிருக்கான், கோச்சிங் தான் போயிருக்கான், ஸ்பெஷல் கிளாஸ் போயிட்டுருக்கு அவனுக்கு. ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு தான் வந்திருக்கேன். மறுபடியும் நைட் போய் கூப்பிட்டு வரணும். படிச்சுட்டு தான் இருப்பான். இங்கிலீஷ் எக்ஸாம் நாளைக்கு. பவி பவி மகியை அப்போ போய் பார்ப்பீங்க? ஆக்சுவலாக வந்து எங்களுக்குன்னு ஒரு டைம் இருக்குது சிஸ்டர், அப்போ தான் போய் பார்க்குறோம். ஏன்னா எங்களுக்கு என்ன கால் வலி இன்னும் இருக்குது. அது இந்த வாரம் அப்போ எங்களுக்கு விசேஷங்கள் கொஞ்சம் நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் ஏன்னா போனால் 2 நாள் ஆயிரும். ஸோ அதனால் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு எப்படியும் ஒரு 20 டேஸ்க்குள்ளே இந்த மந்த்துக்குள்ளே போய் மார்ச்சில் வந்து போகணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். பட் டே மட்டும் எனக்கு கன்ஃபார்ம் ஆகலை. ஏன்னா திடீர்னு பிளான் பண்ணால் கிளம்பிடுவோம். இந்த டேட்டில் போகணும்னு ஃபிக்ஸ் பண்ணால் நான் கண்டிப்பாக போக எங்கேயுமே போக மாட்டோம். மகி வீட்டுக்குன்னு இல்லை, எங்கேயுமே ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னால் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணவே மாட்டோம், மிஸ் ஆயிடும். ஸோ எங்களுக்கு எப்போ டைம் ஃப்ரீயாக கிடைக்குதோ அப்போ உடனே நாங்கள் கிளம்பிடுவோம். லைவ் பார்த்துருக்கோம். Okay okay Rajesh sister. Night என்ன சமையல்? சாப்பாடு தான் மீனு சிஸ்டர். என்ன சாப்பாடு தான், சாப்பாடு தான். ஹேமா சிஸ்டர், நீங்களும் உங்கள் பையனும் சேர்ந்து ஒரு ரீல்ஸ் பண்ணுங்க அண்ணா ப்ளீஸ். நான் ரீல்ஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, எக்ஸாம்லாம் முடிட்டோம், பண்ணலாம். பெரியவங்களோட பண்ணலாம். சின்னவனோட நான் நிறைய ரீல்ஸ் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி, வீடியோஸே இருக்கு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரீ ஆகட்டும், அவங்க ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் ரீல்ஸ் பண்ணலாம். கம்பல் பண்ணால் அதுவும் இல்லாமல் ரீல்ஸ்க்கு பிடிக்கிறது இல்லை அவங்கள. அதனால வந்து நம்ம வந்து தொந்தரவு பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாதுல்ல. அவனுங்களா ஃப்ரீயாக இருக்கிறப்போ வருவான், அவனுங்களுக்கே ஒரு ஆசை இருக்கும் ரீல்ஸ் பண்ணலாமா அப்படிங்கிறப்போ. அப்போ அந்த யூஸ் பண்ணி நான் உங்களுக்கு ரீல்ஸ் எடுத்து போட்டேன். ஓகே, மறந்துட்டேன். உங்கள் கால்வலி எப்படி இருக்காங்க? பரவாயில்ல, இன்னும் புண்ணு அப்படியே தான் இருக்குன்னா, காலில் இருக்க புண்ணு அப்படியே தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தான் ஆறிட்டு இருக்கு. இன்னும் நல்லா ஃபுல்லாக நல்லாகவே இல்லை. சாரி. ஓகே ஓகே, பண்ணிடலாம் சிஸ்டர். ஐ சிஸ்டர் வாங்க. ஹாய், என்ன பண்ணுறீங்க ஐ சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? நான் அவங்களும் அதே மாதிரி தான், திடீர்னு கிளம்புனா கிளம்பவும் தான், இல்லை கிளம்பட்டும். ஆமாம், பிளான் பண்ணால் வச்சுக்கோங்க, இங்கேயும் இல்லை எங்கேயுமே பிளான் பண்ணால் சொதப்பிடும். எங்கள் லைஃப்பை பொறுத்தளவுக்கு ஏதாச்சும் கிளம்புனா திடீர்னு கிளம்பிடுவோம், அவ்வளோதான். அப்போ தான் பிளான்லாம் போனால் தான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்த மாதிரியே இருக்கும். அக்கா ஸ்நாக்ஸ் எல்லாம் செய்வாங்களான்னா? அக்கா ஸ்நாக்ஸ் எல்லாம் செய்வாங்களான்னா, ஸ்நாக்ஸ்னால் நாங்கள் சாப்பிட்றதான்.
டெய்லி சாமி கும்பிட்டு கும்பிட்ற மாதிரி.
பட் ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்வாங்க, சில்லி அந்த மாதிரிலாம் செஞ்சு தர சொன்னால் செஞ்சுருவாங்க. வந்து நாங்கள் பொரி மிக்ஸ் பண்ணி தேங்காய் போட்டு தான் நல்லா சாப்பிடுவோம்.
மணி என்னாச்சு?
வேணா போதும்.
7 மணியா?
மாலை வணக்கம் ஐ சிஸ்டர், வாங்க. மாலை வணக்கம். அக்காவை ஈவினிங் டைம் ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு தர சொல்லுங்க. இந்த அக்கா ஸ்நாக்ஸ் வந்து நாங்கள் கடையில் வாங்கிக்குவோம், ஏதாவது முறுக்கு அந்த மாதிரி.
ஆ.
இப்போ வீட்டில் பொரியலாக இருந்தால் சாப்பிடுவோம். இப்போ கொஞ்சம் பொரியலாக சாப்பிட்டுட்ருக்கோம்.
கொஞ்சம் நெட்வொர்க் ஸ்லோவாகவும் இருக்கனால. காரப்பொரி அதானே சாப்பிட்றீங்க? பொரி மிக்ஸ் பண்ணி. ஆமாம், காரப்பொரி தான். கொஞ்சம் வெங்காயம் போட்டு தேங்காய் இருந்தது, அப்புறம் மிளகுபொடி போட்டு கொஞ்சம் பொரி காரப்பொரி மாதிரி சாப்பிட்டுருக்கோம். ரெகுலராக சாப்பிட மாட்டோம், எப்பாச்சும் ஏதாவது தோணுச்சுன்னா சாப்பிட்றதான். சரி, ஓகே,
நாங்க கோயிலுக்கு கிளம்புறோம்.
கோயிலுக்கு கிளம்புறோம். எல்லாத்துக்கும் பாய். லைவ் வந்து பேசுனீங்க அக்கா. திருப்பூர் வந்தால் உங்கள் வீட்டுக்கு வரலாமா? ஆக்சுவலாக திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்.
நாங்க டிஸ்ட்ரிக்ட் தான் திருப்பூர். பட் நாங்க வந்து 70 கிலோமீட்டர் தூரம்.
நாங்கள் வந்து கரூர் கிட்ட இருக்கோம். ஓகே, பாய். கோயிலுக்கு கிளம்புறோம், போயிட்டு வரோம். நெக்ஸ்ட் லைவ்ல வரோம். பாய் பாய் பாய். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் லைவ்ல மீட் பண்ணலாம், பேசலாம்.